அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதி நிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரவேல்ராஜ் பிரசன்ன. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, லக்னத்துக்கு ஆறாம் வீடு, அதாவது லக்னத்துக்கு ஆறாம் பாவகம் ரண ருண ரோகம்னு சொல்லக்கூடியது. அதாவது கடன், எதிரி, நோய் இதை சொல்லக்கூடியது. ஆறாம் வீடு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பலமா இருக்கணும். பலவீனமாச்சுன்னா அந்த தன்மைகள் எல்லாமே பலவீனமாயிரும். அதாவது எதிரி அப்படிங்கிறதும் தொல்லையா இருக்கும். அதே மாதிரி நோய் அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியா பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். கடன் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வீடு பலவீனமாக இருங்க, ஒரு கடனை வந்து தாங்கக்கூடிய சக்தி இருக்காது. அதிக அளவுல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். ஆறாம் வீடு பலமா இருந்துச்சுன்னா எதிரியை ஈஸியா ஜெயிச்சிருவாங்க. அதே போல கடன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சுமை எவ்வளவு வந்தாலும் கூட அதை வந்து அடைச்சிட முடியும் அவங்களால. நோய்ங்கிறது ஆனா ஆறாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்தானம் அது. ஆறாம் வீடு பலமான நோய் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனா கடனும் எதிரிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா சமாளிச்சிருவாங்க. வம்பு வழக்குகள் கோர்ட்ல இருந்துச்சுன்னா அதை வந்து ஜெயிக்கக்கூடிய தன்மை வந்துடும். ஆனா நோய் அப்படிங்கிறது அது சார்ந்து ஏதாவது ஒரு பலவீனங்கள் அவங்களுக்கு இருக்கும். அதனால ஆறாம் வீடு பலவீனமாகிறதா ரொம்ப கடுமையான சூழ்நிலை தரக்கூடியது. அதே மாதிரி ஆறாம் வீட்டுல இருக்கிற கிரகங்கள் என்ன காரகம் இருக்கோ அதனால சண்டை சச்சரவுகள், கலகங்கள் வரும். லக்னத்துக்கு ஆறுல சூரியன் இருந்துச்சுன்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அப்பாவோட ஒற்றுமையா இருக்க முடியாது. ஆஹ் தகப்பனாரோட சண்டை சச்சரவுகள் வரும். சந்திரன் அதே மாதிரி ஆறாம் வீட்டுல இருந்துச்சுன்னா இது ஆட்சி உச்சம் பெற்றா வந்து பாத்தீங்கன்னா விதிவிலக்கு இருக்கு. ஆட்சி உச்சம் பெறாம பகை வீட்டுல இருந்தா ரொம்ப கடுமையாவும் இருக்கும். நட்பு வீட்டுல இருந்தா ஓரளவுக்கு இருக்கும், பகை வீட்டுல இருந்தா ரொம்ப கடுமையா இருக்கும். அதே மாதிரி அந்த லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுல சூரியன் இருந்தா தகப்பனாரோட சண்டை வரும். அதே மாதிரி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுல சந்திரன் இருந்துச்சுன்னா அம்மாவோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சில நேரங்கள் பிரிவினையும் கொடுத்துரும். அதே மாதிரி புதன் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டுல இருந்துச்சுன்னா நண்பர்களோடையும் தாய் மாமாவோடையும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும். அதே போல செவ்வாய் இருந்துச்சுன்னா சகோதரர்களோட சண்டை சண்டை சச்சரவுகள் வரும். அதே மாதிரி இடப்பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியது வரும். அதாவது ஆறாம் வீட்டுல பகை வீட்டுல இருந்துச்சுன்னா தான் இது வந்து ரொம்ப வலிமையா இருக்கும். அதே மாதிரி குரு இருந்துச்சுன்னா குழந்தைகளோடய பிரியறது, குழந்தைகளோட சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரும். என்ன காரகமோ அந்த காரகத்துக்கு உண்டான இதை வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையை கொடுக்காது. சுக்கிரன் இருந்துச்சுன்னா மனைவியோட சண்டை சச்சரவா இருக்கும், பெண்கள்னால பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். சனீஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஆறாம் ஸ்தானத்துல இருந்தா வேலை செய்யறவங்க, நம்ம கூட தொழில கூட்டா இருக்கிறவங்க, இவங்களோட எல்லாம் பிரச்சனை வரும். நம்ம நமக்காக உதவி செய்யறவங்க, இவங்களோட எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வரும். அப்ப ஒரு ஒரு காரகத்துக்கும் அந்த வேலைகள் வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுல கலகத்தை உருவாக்கக்கூடியதுதான் அந்த ஆறாம் பாவத்தினுடைய வேலை. இந்த ஆறாம் வீடு பலமா இருந்துச்சுன்னா, இந்த ஆறாம் அதிபதி சப்போஸ் இந்த சூரியன் சந்திரன்லாம் ஆறுல நின்னாலும் கூட ஆட்சி உச்சம் இருந்துச்சுன்னா விதிவிலக்கு இருக்குது, அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. பகை வீட்டில இருந்தா மிக கடுமையான பிரச்சனையா வரும். அதே மாதிரி ஆறாம் அதிபதி அஸ்தமனம் ஆகிறது, நீச்சமாகிறது, அந்த அந்த இடத்துல ஆறாம் ஸ்தானத்துல அஸ்தமனம் நீச்ச கிரகங்கள் இருக்கிறது இருந்தா இதெல்லாம் வந்து கடுமையான தோஷங்களை செய்யக்கூடியது. அப்ப உடல் சார்ந்த நோய்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். என்ன கிரகத்தன்மை எங்க பலவீனமாகுதோ அந்த நோய்கள் இருக்கும். கடன் அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா வந்து எதிரியே அவ்வளவு சீக்கிரம் ஜெயிக்க முடியாது. ஆறாம் வீடு பலவீனமாச்சுன்னா ஆறாம் வீடு உச்சமா இருக்கும். இப்ப சிம்ம லக்னமா இருந்து ஆறாம் வீட்டுல செவ்வாய் உச்சமா இருந்துச்சுன்னா அவங்களை ஜெயிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லா எந்த வம்பு வழக்கு கோர்ட்டு இல்லை என்ன இதா இருந்தாலும் அவங்க ஃபேஸ் பண்ணிடுவாங்க, அது ஜெயிச்சிருவாங்க அதுல. அந்த மாதிரி ஆறாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா பலமா இருக்கணும். ஆறாம் வீடு ஒரு வித்தியாசமான ஸ்தானம். அதனால அந்த எப்பவுமே எதிரி ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா பலமா இருந்து அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு ஒன்று இருக்கு. ஆனா இதுல ஆறாம் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீடு பலமா இருந்தா தான் எதிரி ஜெயிக்க முடியும். இல்லைன்னா எதிரி ஜெயிக்க முடியாது, கடனையும் ஜெயிக்க முடியும். கடனுக்கும் ஆறாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா இருந்தா தான் கடனையும் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா கடன் அடைக்கவே முடியாது. ஆறாம் வீடு பலவீனமாகறவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆறாம் வீடு பலமாச்சுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நோய்களை வேணா கொடுக்கும். ஆனா இந்த மாதிரி கடன் பிரச்சனையோ ஒரு எதிரி ஜெயிக்கிறதோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. மேக்சிமம் ஆறாம் வீடு பலமாகறவங்க கடன் போகவே மாட்டாங்க. ஆறாம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா உச்சக்கிரகம் இருக்கிறவங்க, ஆட்சி பெற்றிருக்கிறவங்க எல்லாம் கடன்கிறது அவங்களுக்கு போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க அதை சேஃபா சேஃப் லைன்ல தான் போயிட்டே இருப்பாங்க. ஆறாம் வீடு பலவீனமாகறவங்க தான் வந்து இருக்குவாங்க. அதுக்கு மற்ற கிரக நிலைகளும் இருக்கு ஒத்துழைப்புக்கு. அப்ப ஆறாம் பாவம்ங்கிறது பலமாச்சுன்னா அவங்க அதே மாதிரி ஆறாம் ஸ்தான அதிபதி பரிவர்த்தனை ஆகிறது, பன்னெண்டாம் வீடு எட்டாம் வீடு எல்லாம் பரிவர்த்தனை ஆகிறது ஒரு யோகத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும். அது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும். ஆறாம் வீடும் எட்டாம் வீடும் பரிவர்த்தனை, ஆறாம் வீடும் பன்னெண்டாம் வீடும் பரிவர்த்தனை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஆனாலும் நோய் தன்மைங்கிறது இருந்துட்டு தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.